திண்டுக்கல்லுக்கு வருவேயா, திருநெல்வேலிக்கு வருவேயா?
மூடிட்டு எங்க அப்பா வீட்டுக்கு கூட்டிட்டு போடா. நாலு மாசமா கேட்டுட்டு இருக்கிறேன், திண்டுக்கல்லுக்கு வரியா திருநெல்வேலிக்கு வரியான்னு ஆடிட்டு இருக்கிறோம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு, இன்னும் என்ன வேணும் உனக்கு?
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே.
அப்ப நீ தாண்டி வேணும், அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
ஏங்க உங்க கூட வேலை செய்ய முடியல அந்த மாலா, அவங்க இன்னைக்கு மார்க்கெட்ல பாத்துங்க.
அதுக்கு என்னப்பா?
அவங்க ஒரு புடவை கட்டிட்டு வந்திருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்ன விலைன்னு கேட்க வேண்டியது தானே?
ஆஹ் அத உங்ககிட்ட கேட்க சொன்னாங்க.
என்ன ஒண்ணு செஞ்சிடாத. ஐயோ அம்மா, ஐயா காப்பாத்துங்க.
சாரிடா தங்கம், நம்ம ரெண்டு பேர் பேசுறது எங்க வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே பேச முடியாது. எனக்கு ஃபோன் பண்ணாத, மெசேஜ் பண்ணாத. சாரிடா, I love யூடா, I miss யூடா.
யாருடி அவன்? ஏண்டி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் போடுற சோத்தை குண்டான் குண்டானா வலிச்சு வலிச்சு நக்கிக்கிட்டு எனக்கே துரோகம் பண்றியா? யாருடி அவன்?
அதை தான்டா நானும் கேட்கறேன். இது என் போன் இல்ல உன் போனு. யாருடாவா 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 யாருடாவா?
தங்கம், என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
எனக்கா ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுடி.
சின்னதா ஒரு அட்வைஸ் சொல்லட்டுமா?
சொல்லு.
என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஓங்கி தவிர ரெண்டு விட்டு ஓடி போயிருந்தா என்ன ஓடி போகுது? அதுக்கு என்ன ஃபீல் பண்ற?
ஆ? ஓடி போயிடு நாயா.
யார் அடிச்சாரோ?
சொல்றி தங்கம்.
தங்க எங்கடா இருக்கிற? சீக்கிரம் வாடா, என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் காப்பாத்துடா.
என்னாச்சுடி?
ஜூஸ்ன்னு நினைச்சு பெட்ரோலை குடிச்சுக்கிட்டு சீக்கிரம் வந்து என்ன காப்பாத்துடா.
அதுக்கு எதுக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்? பத்து கிலோமீட்டர் ஓடுனேன்னா அதுவா காலி ஆகி போயிடுது. அதுக்கு எதுக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்? பத்து கிலோமீட்டர் ஓடுனேன்னா அதுவா காலி ஆகி போயிடுது.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
எக்ஸ்கியூஸ் மீ, என்னை அந்த மூளை வரைக்கும் டிராப் பண்ணிடுறீங்களா?
காலையில நடந்து போக மாட்டேன். ஒரு பொண்ணு அழகா இருந்தா போதும், அங்க டிராப் பண்ணு இங்க டிராப் பண்ணுன்னு வந்துருச்ச.
அப்ப என்னை நடந்தே போக சொல்றியா?
யாரா நீ? மொத இடத்த காலி பண்றா.
நவரு நவரு, வண்டி என்னது? நட அப்படியே குத்திடுறேன் பாரு. நட, போ.
உனக்கு என் ஃப்ரெண்டை ரொம்ப பிடிக்கும்லடா, அவளையே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு இருக்கிறேன்டா.
கண்ணா லட்டு.
திங்க ஆசையா?
நீ அதுக்கு நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், அப்பதான் கல்யாணம் பண்ண முடியும், சரியா?
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
ஏ சத்யா சூப்பர். ஆனா நீ இப்படி சொல்லுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி தங்கம். ஆனா உன் ஃப்ரெண்டு பார்க்க நல்லாவே இருக்க மாட்டா. நானு வேலை செய்யற இடத்துல மில்லுல ஒரு புள்ள சூப்பரா இருக்கிறா. அவளை வேணா கல்யாணம் பண்ணி கொடுத்துறியா?
டேய் ஒரு நிமிஷம் இருடா, கூப்பிடுறேன். இதுக்குதான் நீ மில்லுக்கு வேலைக்கு போறியா? நீயே வேலைக்கு வர இல்லையா நிறுத்திட்டு மிஷினை வீட்டுல மிஷின் வாங்கி கொடுத்தியா நீயே? உனக்கு இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்டாட்டி கேக்குதா உனக்கு? ஆ, பொண்ணு கேக்குதா? கேக்குதா பொண்ணு? பொண்ணு கேக்குதா? பொண்ணு கேக்குதா? பொண்ணு கேக்குதா?
சத்யா.
என்ன தங்கம்?
ஏய், பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்கார ஆண்டி கூட்டிட்டு ஓடி போயிட்டாண்டி.
அதுக்கு என்ன இப்போ? அதெல்லாம் எதுக்கு வந்து என்கிட்ட சொல்ற?
நீ தானே சொல்லுவ அவனை பார்த்து கத்துக்கோ அவனை பார்த்து கத்துக்கோன்னு. இப்ப சொல்லு பார்க்கலாம்.
என்னங்க என்னங்க பொண்டாட்டி லைன்ல இருக்குது.
யார கேட்டுட்டு தீபா நீ அட்டன் பண்ண? ஹலோ தங்கம் புஜ்ஜி, எங்கடி சவுண்டே கேட்கல?
有人。
யார் அவ? யார் யார் அவ? தீபா, தீபா, யார் அவ? யார் அவ? தீபா.